ஹலோ, என்னுடைய சேனலை பார்த்துக்கிட்டு இருக்க அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு. 2025ஆம் ஆண்டு, 2024ஆம் ஆண்டு இன்றுடன் முடிவடைகிறது. இன்று இரவு 12 மணிக்கு மேலே 2025ஆம் ஆண்டு பிறக்கிறது. எவ்வளோ கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் இந்த வருஷம் முழுக்க நீங்கள் அனுபவிச்சிருக்கலாம். மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகளும் நடந்திருக்கலாம். இவை எல்லாவற்றையும் கடந்து இந்த ஆண்டை நிறைவு செய்திருக்கிறீர்கள். இனி வரும் ஆண்டில் எல்லா நலமும் வளமும் இறைவன் உங்களுக்கு அளித்தருள்வாராக. கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறேன், பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அடுத்த ஆண்டில் இன்னும் சீரும் சிறப்புமாக நீங்கள் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.